என்ன வழங்குதுன்னு கேட்டா, தாவூது நபி என்னமோ ஒரு தப்பு பண்ணி விட்டார். அந்த தப்பை வந்து அல்லாஹ் சுட்டி காட்டுறதுக்கு என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு ரெண்டு ஆளை அனுப்பி இப்படி ஒரு ஆஹா நம்ம அவனுக்கு போதனை செய்யறோம், நம்மளாகத்தானே பண்ணிருக்கிறோம், இதே மாதிரியான ஒரு மிஸ்டேக் ஒரு பண்ணிருக்காரு. இங்க எப்படி அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு மேட்டர் நடந்துச்சோ அதே மேட்டர் இவர்கிட்ட இருந்திருக்குது. அதனால இதுல இருந்து அதை விளங்கிறார் அவரு. ஒரு பாடம் கற்பிக்கிறதுக்கு அனுப்புறாங்க இருந்தா அது புரியுற மாதிரி தான் ஒரு செட்டிங் பண்ணணும். அப்ப இவர் என்னமோ ஒரு ஒரு கூட்டம் ஏதோ ஒண்ணு எடுத்திருக்காரு, யாருடைய இதை நேக்கானிட்டாரு பறிச்சுட்டாருன்னு விளங்குது. இது என்னங்கிறது சொல்லப்படவில்லை, Quran இலும் சொல்லப்படவில்லை, Hadhees இலும் சொல்லப்படவில்லை. அவர் என்ன தப்பு பண்ணாரு என்பது சொல்லப்படல. என்னதான் சொல்லப்பட்டிருக்கு, ஏதோ தப்பு பண்ணாரு, தொண்ணூத்தி ஒன்பது ஆடு ஒரு ஆடு இவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, தப்சீருங்கிற பேர்ல தாவூது நபிக்கு தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி கதை தப்சீர் எழுதி வைக்கிறாங்க. தாவூது நபிக்கு தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டியா. அப்ப என்ன பண்ணிட்டாரா, இன்னொருத்தன் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருந்துச்சான். அவன் சோல்ஜர் வீரனா, ராணுவ வீரன், இவருடைய படையில வந்து ராணுவ வீரனா இருந்தானா. ஆகா இவன் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்காளான்னு சொல்லிவிட்டு அவனை வேணும்னு போருக்கு அனுப்பி யார அந்த அந்த வீரனை அவனை கொல்லுவதற்கு உள்ள அளவுல கொண்டு அவனை தற்கொலை படுமா நிப்பாட்டி அவனை காலி பண்ணிவிட்டு அவன் பொண்டாட்டி அவர் வச்சுக்கிட்டாரு. அதான் இங்க சொல்லப்படுது. இந்த தொண்ணூத்தி ஒன்பது கணக்கு வரணும்ல, அதுக்காண்டி தொண்ணூத்தி ஒன்பது ஒண்ணு வந்துச்சுல, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்கு பதிலா தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி, ஒரு ஆட்டுக்கு பதிலா ஒரு பொண்டாட்டி. அப்ப அந்த மாதிரி கதையை விட்டு தப்சீர்கள் நிறைய இந்த மாதிரி குப்பைகளை எழுதி வைக்கிறாங்க. தப்சீருங்கிற பேர்ல ஒரு நபி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இப்படி ஒரு வேலையா செய்வாரு, மிஸ்டேக் செய்யலாம், மனிதன் செய்யலாம், இது மாதிரியா இது மாதிரியான ஒரு வேலையா, இதுக்கு இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன இருந்ததுன்னு கேட்டா, தாவூது நபியை பற்றி மற்ற முந்தைய வேதங்களை எப்படி எழுதி வச்சிருக்காங்க. இவர்களுக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னு கேட்டா, தாவூது நபியை பற்றி தாவூது என்பவன் வந்து உரியா என்பவனுடைய மனைவியை அந்த மாதிரி போருக்கு அனுப்பி கைப்பற்றிக் கொண்டான் என்று சொல்லி அந்த உரியாங்கிற அவன் பேரெல்லாம் சூட்டி முந்தைய வேதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் இருக்கிறது. முந்தைய வேதங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன், அதுகள்ல இந்த சம்பவம் இருக்கிறது. அதை அப்படியே வாங்கி எடுத்து அரபில் ஆக்கி தப்சீருங்கிற பேர்ல நினைஞ்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா வழங்கிக் கொள்ளணும். இது இது வந்து ஒரு சின்ன மேட்டர் கிடையாது. ஒரு அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கக்கூடியவர் வந்து இன்னொருத்தனுடைய மனைவி அடைவதற்காக வேண்டி மனைவி அடைஞ்ச வேலை மட்டும் அவர் செய்யல, அவனை கொலை பண்றாரு. ஆனா போருங்கிறது அல்லாஹ்வுக்காக செய்யற ஒரு போரை கூட என்ன பண்ணிட்டாரு, வேணும்னு உண்டாக்கி அவனை காலி பண்றதுக்குன்னே போர் உண்டாக்குனாருன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு ரவுடி கூட செய்ய மாட்டாங்க. அதை விட கீழ்த்தரமான ஒரு காரியத்தை அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அல்லாஹ்வுடைய அடியாரு, அவ்வா இறைவனை அதிகமாக இறைவனை திரும்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் செய்ய மாட்டார். நிச்சயமா இது தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறது பொண்டாட்டியாவும் இருக்காது, இது வந்து பொம்பளை மேட்டராவும் இருக்காது. அதிகபட்சமா என்ன என்னவா இருக்கலாம்னு சொன்னா, நம்ம ஒரு ஊகம் பண்றதா இருந்தா ஒரு மன்னர்களுடைய ஒரு வேலை என்னன்னு கேட்டா, அவங்க தாவூது நபிட்டு நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு. இது ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, ஒரு வீர தீரமா பராக்கிரமா பராக்கிரமா இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, நல்லா உணவு தீனி போடணும்.
எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து தீனி போட்டாதான் அது வந்து உடம்ப வந்து பேண முடியும். இல்லைன்னு சொன்னா அது வந்து அந்த உடல் உழைப்புக்கும் அதுக்கு பத்தாம போயிடும், அங்க உண்மையில்லாம போயிடும். அதுதான் முட்டையை கூடிய கொண்டக்கடலையை சாப்பிடலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி புரோட்டீன் உள்ள சாமான்கள்லாம் சாப்பிட்டா தான் என்ன செய்ய முடியும், அந்த எக்ஸசைஸ் பண்ணி அந்த திடகாத்திரமா இருக்க முடியும். இவர் வீரத்துக்கு வீரமா இருக்கிறாரு. அதே நேரத்துல நோன்பு வைக்கிறதுல அவர் தான் நமக்கே முன்மாதிரி, நபிகள் நாயகத்துக்கு முன்மாதிரி. அவங்களே பாராட்டி சொல்ற அளவுக்கு என்ன சொல்றாங்க, இவர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அப்படிங்கிற ஒரு நபி தோழர் வந்து அதிகமா நோன்பு வைக்கிறாருன்னு கம்ப்ளைண்ட் வருது. அப்துல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்ற ஒரு நபி தோழர் இருந்தாரு. அவரை பத்தி கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டா, ரொம்ப நோன்பு வச்சுட்டே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, ஒரே தொழுகை நோன்பு தொழுகை நோன்பு, வேற ஒண்ணும் கிடையாது, பொண்டாட்டி பிள்ளை கவனிக்கிறது கிடையாது, இப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தவொடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தேடி அவர்கிட்டே போறாங்க. கூப்பிட விட்டா கூட வந்திருப்பாரு. நபிகள் நாயகம் பார்க்க மாட்டாங்க, இவரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கூப்பிட விட்டா ஒடியாந்துருவாரு, ரசூலுல்லாஹ் கூப்பிட்டா ஒடியாந்துருவாரு. அவருக்கு அறிவுரை கேள்விப்பட்டோன்னா உடனே நம்ம ஏன் கூப்பிட விடுற ஒரு ஆள் போட்டு ஒரு டைம் வேஸ்ட் ஆகுமே, அதுக்குள்ள நம்ம போயிட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தேடி போறாங்க. போய் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. நோன்பை பத்தி அறிவுரை சொல்லும் போது, இந்தப்பா நோம்புலாம் இப்படிலாம் வைக்காத, மாசத்துக்கு மூணு நோன்பு போதும், டெய்லிலாம் நீ நோன்பு வைக்க தேவையில்லை, உனக்கு ரொம்ப ஆசையா இருந்தா மாசத்துக்கு மூணு நோன்பு போதும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் நீங்க வேற, நல்லா எனக்கு ஆற்றல் இருக்குது, மூணு நோம்புங்கிறீங்க, எனக்கு உடல்ல தாக்கத்து இருக்குது, சக்தி இருக்கிறது, நான் அஞ்சு மேல வைக்குவேன். எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, கேட்கவே மாட்டேங்கிறாரு. கடைசியா நபிகள் நாயகம் சொல்றாங்க, அப்படி நோன்பு அதிக வைக்க உனக்கு ஆசையா இருந்தால் தாவூது நபி நோன்பு வை. அவருக்கு சொல்றாங்க, உனக்கு நோன்பு அதிகமா வைக்கணும்னு ஆசை இருந்தால் தாவூது நபி வச்சாங்களே அதான் அதிகத்துக்கு அளவு, அதுக்கு மேல அதிகம் கிடையாது. அவர் என்ன தாவூது நபி வச்சாங்கன்னு கேட்டா, யசூம யௌம இதின் யௌமன் யுஃப்திரு யௌமன், ஒரு நாள் நோன்பு வைப்பார், ஒரு நாள் விட்டுருவார், ஒண்ணு விட்டு ஒண்ணு, ஒண்ணு விட்டு ஒண்ணு. வெள்ளிக்கிழமை நோன்பு, சனி நோன்பு இல்ல, ஞாயிறு நோன்பு, திங்க நோன்பு இல்ல, செவ்வாய் நோன்பு, புதன் நோன்பு இல்ல, இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அவர் என்ன செய்வாரு, தாவூது நபி நோன்பு வைப்பாரு. அதான் வைக்கலாம். அதிகமா நோன்பு வைக்க ஆசைப்படக்கூடியவர்கள் டெய்லி நோன்பு வைக்கக்கூடாது. ரமலானை தவிர மார்க்கத்தில் சொல்லப்பட்ட மூன்று நாட்கள் அது மாதிரி நோட்களை தவிர தொடர் நோன்பு வைப்பதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வைக்கணும். அது சிறந்த நோன்பு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான நோன்பு எதுன்னு கேட்டா அதான் தாவூதுடைய நோன்பு அப்படிங்கிறாங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புகாரியில வந்து ஏராளமான இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, மூவாயிரத்தி நானூத்தி பதினெட்டு, மூவாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, ஐயாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு, ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்னு, மூவாயிரத்தி நானூத்தி இருபது. இவ்வளவு இடங்கள்ல புகாரியில தாவூது நபி அவர்கள் வந்து பாதி நாள் வருஷத்தில் பாதி நோன்பு வைப்பார்கள் என்றும், அதான் அல்லாஹ்வுடைய நோன்புலேயே சிறந்த நோன்பு என்றும், அதிகபட்சமா ஒரு ஒரு நோன்பு வைக்க ஆசைப்பட்டாரே ஆனால் இதை தாண்டக்கூடாது என்றும், அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைப்பார் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாயித்து சொல்லியிருக்கிறாங்க. இது பெரிய முரண். அல்லாஹ்வுடைய பெரிய கிஃப்ட் அவருக்கு இருந்திருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பை வச்சுக்கிட்டு அவர் வலிமை மிக்கவராக இருந்தாருங்கிறது ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய குதிரத்து தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைத்துக்கிட்டு குவத்தோட இருக்கிறாருன்னு சொன்னா அது வந்து அல்லாஹ் அவருக்கு ஆற்றலா கொடுத்திருக்கான். வழங்குதா? அந்த மாதிரியான ஒரு தாவூது நபியை பற்றி கிடைக்கக்கூடிய இன்னொரு மேட்ரு. அது போக இப்ப இன்னைக்கு அவருடைய தூக்கத்தையும் பற்றி கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்காம நான் அல்லாஹ் வணங்க போறேன்லாம் சொல்றாங்கல்ல, தூக்கத்தை குறைக்கணும்னு. அவருடைய தூக்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அதையும் சொல்றாங்க. கான யனாமு நிஸ்பல் லைலி வ யகூமு சுலுசஹு வ யனாமு சுதுசஹு. தாவூது நபி அவர்கள் எட்டு மணி நேரம் தூங்கி இருக்கிறாங்க. அதாவது தாவூது நபி சொல்லி ஏன்பா தூங்காம வணங்குறேங்கிறிய, தாவூது நபி நீ முன்மாதிரியா வச்சுக்க, அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வச்சுக்கிட்டு ஒரு நாட்டையும் பராமரிச்சுக்கிட்டு உடல் உழைப்பும் வேலையும் வேற செஞ்சுக்கிட்டு பராமரிச்சு நோன்பு வச்சுட்டு படுத்து கிடக்கல. அவரு உடல் உழைப்பால் உண்டு சாப்பிடக்கூடிய ஒருத்தருக்கு நோன்பு வைக்கலாம். டெய்லி உடல் உழைப்பும் செஞ்சாரு, ஒரு நாள் விட்டு ஒரு நோன்பு வச்சாரு, கவர்மெண்டையும் நடத்துறாரு, யுத்தத்துக்கும் போனாரு. அவர் வந்து ராத்திரியில் இணைஞ்சாரு, வந்து எட்டு மணி நேரம் தூங்கினாரு. எட்டு மணி நேரம் எப்படி தூங்குனாங்களா? காண எனாமு நிஸ்பல் டெய்லி, பாதி இரவு தூங்குவார். ஒரு இரவுங்கிற பன்னெண்டு மணி நேரம் வைங்களா, அதான் இரவுங்கிறது. ஒரு இரவு பகல் பன்னெண்டு, ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா இரவு என்பது பன்னெண்டு மணி நேரம் ஆவரேஜ். சில நேரத்துல பதினொன்னு வரும், சில நேரத்துல பதிமூணு வரும், கால குளிர் காலம் மாறும் பொழுது ஆவரேஜ் பன்னெண்டு. அதுல பாதிங்கிறது என்ன? ஆறு மணி நேரம். அப்ப தாவூது நபி அவர்கள் வந்து ஒரு ஆறு மணி நேரம் தூங்குவாங்க. நிஸ்புல் லைல், பாதி இரவு தூங்குவார்கள். தூங்கிட்டு என்ன செய்வாங்கன்னா ஓ யக்கூமு சுலுசஹு, மூன்றில் ஒரு பங்கை எழுந்து நின்று வணங்குவார்கள். மூன்றில் ஒரு பங்கு என்ன செய்வாங்க? எழுந்து நின்று வணங்குவார்கள். ஏனாமு சுத்துசகு, மறுபடியும் ஆறுல ஒண்ணு என்ன செஞ்சிருவாங்க? தூங்கிடுவாங்க. இரவுல ஆறுல ஒண்ணு, மறுபடியும் ரெண்டு. அதான் முதல்ல வந்து என்ன செய்யறதுன்னா ஆறு மணி நேரம் தூங்குவாரு. அப்புறம் வந்து ஒரு மூன்றில் ஒரு பங்குன்னா எவ்வளவு? ஒரு நாலு மணி நேரம். அதாவது ஒரு இரவுல மூன்றில் ஒரு பங்குன்னா பன்னெண்டு மணி நேரம். அதுல மூணுல ஒரு பங்கு எவ்வளவு? நாலு. அப்ப ஆறு மணி நேரம் தூக்கம், நாலு மணி நேரம் வணக்கம், மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கம். அந்த தூக்கத்தை கண்டினியூவா இல்லாம என்ன பண்ணிருக்காரு தாவூது நபி வந்து ஆறு ரெண்டை வந்து பிரிக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆறு மணி நேரம் தூங்குவாரு, அதுக்கப்புறம் ஒரு நாலு நாலு மணி நேரம் இறை வணக்கத்துல, இரவுலையும் வணங்கணும் இல்லையா, இறை வணக்கத்துல இந்த மாதிரி மகரிப் இஷாலாம் இருந்திருக்காரு அவருக்கு. இரவுன்னா மகரிப் கூட தூங்கிடுவாங்க, லைட்லாம் இல்லை அந்த காலத்துல, இஷாவுக்கெல்லாம் முழிச்சுட்டுலாம் இருக்க முடியாது. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி டைம்லாம் வந்து மக்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிருப்பாங்க, மகரிபோடவே அப்படியே அந்த உடை அடங்கிருவாங்க, படுத்து தூங்கிடுவாங்க. தூங்கிட்டாங்க ஒரு ஆறு மணி கழிச்சுக்கோங்க. ஆறு மணிக்கு மகரிபானா ஒரு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூணு மூணு மணி வரைக்கும் என்ன செய்யறது, தொழுவுறது. மூணு மணிக்கு ஒரு படுத்து தூங்கிட்டு அஞ்சு மணி சுபாயிரம் விரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கணக்கெல்லாம் செஞ்சிருக்கிறாரு தாவூத் நபி செஞ்சிருக்கிறாங்க. அதனால எட்டு மணி நேரம் தூங்குறது ரசூலுல்லாஹ் வந்து சிலாகிக்கிறாங்க. அதை விட குறைக்கிறது நல்லது கிடையாது. ஆறு மணி நேரம் போதும்லாம் சொல்லுவாங்க.